ஓம் சக்தி பராசக்தி. சேலம் அம்மாபேட்டை கொய்யாத்தோப்பு புத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம். இப்போ வந்து எல்லாரும் வந்து தானியமெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க யாகசாலைக்கு. யாகசாலைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கெல்லாம் சுற்றி வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்கெல்லாம் அதை எடுத்து நடத்தி இது பண்ணுறவங்க, கட்டி எல்லாம் இப்போ தான் கும்பாபிஷேகத்துக்கு ரெடி பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்தாண்ட யாகசாலை, இந்தாண்ட எல்லாம் நம்ம சுற்றி வந்து அந்த பொருட்களெல்லாம் கொண்டு போயிட்டுருக்கோம். கொண்டு போயிட்டு அதெல்லாம் நம்ம அந்த யாக குண்டத்தில் வந்து ஒன்று ஒன்றா வாங்கி அங்கே போடுவாங்க. அதை தான் வந்து இந்தாண்ட வந்து இந்த பக்கம் இருந்து சுற்றி வந்து இந்தாண்ட கொடுத்துட்ருக்கோம். இந்தாண்ட எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் எல்லோரும் வாங்கி அதை அதை எல்லாம் யாகசாலையிலையும் போட்டுட்ருந்தாங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் அப்படியே வரிசையாக உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. உட்காந்துட்டு அதுக்கப்புறம் இந்த புடவை சீலை அதெல்லாம் வந்து அம்மா பேரை சொல்லி அதெல்லாம் யாகத்தில் போட்டு வளர்த்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா பொட்டணம் அந்த இதெல்லாம் முடிஞ்சு வச்சதெல்லாம் எடுத்து போட்டு எல்லாம் செல்வ செழிப்பாக இருக்கணும், ஆரோக்கியம், கொய்யாத்தோப்பு மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அந்த இதெல்லாம் எடுத்து அதுக்குள்ளே போட்டாங்க. போட்டுட்டு எல்லாம் நம்ம அப்படியே பார்த்துட்டே அங்கேயே அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக சுற்றி சுற்றி வந்து அந்த கையில் கொடுத்த தெப்ப புல்லு எல்லாத்தையுமே யாகத்தில் போட்டுட்டு இருந்தாங்க ஐயருங்க எல்லாம் சேர்ந்து. இவங்க வந்து எல்லாருமே வந்து நம்ம சுப்பிரமணிய காந்தி மைதான சுப்பிரமணிய கோயில் ஐயர் எல்லாருமே இவங்க எல்லாரும் அங்கே பூஜை பண்ணுறவங்க. அவங்க தான் வந்து இந்த யாகசாலையை எடுத்து நடத்தி இந்த மகா கும்பாபிஷேகத்தை நடத்துகிறாங்க. பாருங்கள், எல்லாரும் ஆளுக்கு ஒரு தீர்த்த குடம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து விநாயகருக்கு தான் தீர்த்த குடம் போயிட்டுருக்கு. எல்லாருமே அப்படியே அமைதியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே யாகசாலையிலேருந்து ஒவ்வொரு தீர்த்த குடமாக முதல்ல வந்து விநாயகருக்கு அங்கே போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்காங்க. நாம் கொஞ்சம் முன்னாடி போயிட்டுருக்கோம். போயிட்டு அப்படியே விநாயகர்கிட்ட வந்து அந்தாண்ட நின்றுட்டு இருந்தோம். அங்கே வந்து மேலே தான் வந்து அந்த பக்கமாக நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். இந்தாண்ட வந்து அம்மனுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க நாகம்மாவுக்கு உள்ளே. அங்கேருந்து வந்து கலசம், விளக்கு இதெல்லாம் வந்து அவங்க கையில் கொடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம விநாயகர் கலசம் தீர்த்த குடம் வந்த உடனே நம்ம நாகம்மாவுக்கு வர தீர்த்த குடமும் வந்துக்கிட்டு இருக்கு. மேலத்தாளத்தோட அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க.
முன்ன கூட்டிகிட்டு போயிட்டு இவங்கள அங்கே வந்து அந்த இதெல்லாம் இறக்கி வச்சுட்டு தான் விநாயகருக்கு தீர்த்தம் தெளிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து அவங்க வந்து பெஞ்சு போட்டு ஐயர் வந்து மேலே ஏறி அந்த க கோபுர கலசத்துக்கு வந்து மாலை அணிவிச்சாங்க. மாலையெல்லாம் எடுத்து போட்டுட்டு தீர்த்தத்தை வந்து தெளித்து விநாயகரை நினச்சி அபிஷேகம் கும்பாபிஷேக தண்ணியை தெளித்து ஊற்றி சகல வாத்தியத்தோட தீர்த்தத்தை தெளிச்சிக்கிட்டு இருக்காங்க. தீர்த்தம் உள்ளே தெளித்து முடிச்சுட்டு அப்படியே உள்ளே இருக்க விநாயகருக்கு உள்ளே ஊற்றுறாங்க. அவ்வளோ நமக்கு இதாக தெரியல, எல்லாம் அப்படியே கொஞ்சம் மறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து மாலையெல்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து இது தீர்த்தம் இது காமிச்சாங்க. ஆரத்தி ஆரத்தி காமிச்சிட்டு இங்கேருந்து நம்ம அம்மனுக்கிட்ட போயிட்டோம், நாகம்மா கிட்ட. நாம நாகம்மா கிட்ட வந்து நேற்று தீர்த்த குடம் போயிருக்கு. விநாயகருக்கு வந்து அபிஷேகம் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு எல்லாம் சந்தன குங்குமம் வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாகம்மா கிட்ட போயிருக்கு. நேற்று தீர்த்த குடம் எல்லாம் சுற்றி வந்திருக்காங்க. நம்மளால் ஷூட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இன்னைக்கு வந்து எல்லாம் நம்ம பக்கத்துலேயே இருந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ நாகம்மாவுக்கும் அபிஷேக தீர்த்த குடம் மகா கும்பாபிஷேக தண்ணி அபிஷேகம் பண்ண போகிறாங்க. எல்லாரும் ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லி சகல கோஷத்தோட மங்கள வாத்தியத்தோட அபிஷேகம் மங்களகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அம்மாவுக்கு வந்து தீர்த்தம் தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. கும்பாபிஷேகத்தை வந்து தீர்த்தம் தெளித்து மாலையை அணிவிச்சு எல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து மேலே நாகம்மா மேலேயும் அபிஷேகம் பண்ணி கும்பாபிஷேக தண்ணியை வந்து அந்த தீர்த்த குடத்தை எடுத்து ஊற்ற போகிறாங்க. எல்லாரும் கண்குளிர பாருங்க. அடேங்க அப்பா, எத்தனாயிரம் பக்த கோடி மக்கள்கள். இது வந்து ரொம்ப நாளாகவே கட்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பஞ்சமி திதி நிறைஞ்ச நல்ல வெள்ளிக்கிழமை. அதனால் இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறித்து மங்களகரமாக போயிட்டுருக்கு. எவ்வளோ பக்தர் பாருங்க, எல்லாம் ஒரே கூட்டம். நல்லா கிராண்டாக நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க பாருங்க. எல்லா இதுவும் பூவெல்லாம் தூவி அம்மனை வாழ்த்தி அப்படியே சுற்றி எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் சுற்றி சுற்றி அப்படியே இப்போ வந்து ஆரத்தி காமிக்கிறாங்க. ஆரத்தி காமிச்சிட்டு தான் மறுபடியும் வந்து இது கொடுப்பாங்களாம், திருநூறு குங்குமம் எல்லாமே. அதுக்கு முன்னாடி தேங்காய் பழம் இது எதுவும் உடைக்க மாட்டாங்களாமா, அது வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் முடிச்சிட்டாங்க.
இப்போ வேலுக்கும் அந்த கும்பாபிஷேக தண்ணி ஊற்றி தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆராத்தி காமிச்சிட்டு இருந்தாங்க. காமிச்சிட்டு இதுக்கப்புறம்தான் வந்து தீர்த்தம் வந்து தெளிக்க போகிறாங்க. இப்போ விநாயகர்கிட்ட ஊற்றின தீர்த்தமும் யார் மேலேயும் தெளிக்கலை, நம்ம நாகம்மா கிட்ட ஊற்றின தீர்த்தத்தையும் யார் மேலேயும் தெளிக்கலை. அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் ஒன்றா வச்சிருந்து சேர்த்திட்டு மறுபடி தான் நம்ம அந்த தீர்த்தத்தை வந்து தெளிக்க போகிறாங்க. எல்லாரும் வீழ்ந்து சாஷ்டாங்கமாக வந்து நீ நீட்டமாக அந்த அது மாதிரிலாம் இது பண்ணல. இப்போ வந்து எல்லாம் விழுந்து கும்பிட்டதுக்கு அப்புறம் தீர்த்தம் எல்லாத்துக்கும் தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாத்துக்குமே தீர்த்தம் வந்து ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே தெளிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் தெளித்து முடித்த வாட்டி எல்லாம் கொஞ்சம் அதுக்கப்புறம் மறுபடியும் மஞ்சள் தடவி பொட்டெல்லாம் வச்சு ஆராத்தி காமிச்சாங்க. இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு ஆராத்தி காமிச்சு வஸ்திரம் வந்து அணிவிச்சிருக்காங்க, மாலையை அணிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சிறப்பாக எல்லாத்துக்கும் அந்த இது ஒரு வாசனையான ஒரு இது, இந்த அந்த ஒரு பேர் தெரியல, மறிக்கொழுந்து எல்லாம் வச்சுட்டு ஆராத்தி காமிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் ஆராத்தி எல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு தான் ஒரு அம்மா சாமி ஆடினாங்க. அந்தாண்ட நாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து எல்லாத்துக்கும் ஆராத்தி காமிக்கிறாங்க பாருங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. எல்லாத்துக்கும் மங்களகரமாக குங்குமம் திருநூறு எல்லாம் போட்டு முடித்து எல்லாரும் தொட்டு கும்பிட்டுக்கிட்டாங்க. கும்பிட்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் பட்டையை போட்டு விட்டு திருநூறு அடிச்சுட்டு அப்படியே கூட்டம் எல்லாம் பாருங்க, எவ்வளோ கூட்டம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலைஞ்சி இந்தாண்ட பிரசாத இடத்துக்கு வந்துட்டாங்க. பிரசாத இடத்துக்கு வந்துட்டு மறுபடியும் கொஞ்சம் கூட்டம் குறைஞ்ச வாட்டி விநாயகரை போய் பக்கத்தில் நின்று சாமியை கும்பிட்டு பார்த்தோம். அப்படியே விநாயகரை பார்த்துட்டு இந்தாண்ட வந்தோம். இந்தாண்ட வந்தால் எல்லா பக்கமும் வெளியில் போனால் மறுபடியும் வந்து பார்க்க முடியாதுன்ட்டு அப்படியே இந்தாண்ட வந்து அப்படியே சுற்றி பாருங்க, புத்தெல்லாம் வச்சு அப்படியே அதே வச்சு கட்டியிருக்காங்க. இதாக கிராஃபிக் இது பண்ணுற மாதிரி நடுவில் இருக்கிறத தான் மண்ணாக அப்படியே கொட்டி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கே.
இப்போ வந்து கா மண்டலம் வந்து மண்டல பூஜை வச்சுருக்காங்க. டெய்லியும் சாயங்காலம் ஆறு மணிக்கு பூஜையாம். நல்லாயிருக்கும். பன்னெண்டு நாளைக்கு கா மண்டலம் பூஜை வச்சு உடனே வந்து ம பதினஞ்சு நாளைக்குள்ளே உடனே பண்டிகை போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்னு டீட்டெயில் வந்து இனிமேல் தான் தெரியும் நமக்கு, அப்புறம் சொல்லுவாங்க. இந்தாண்டெல்லாம் கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டு வந்தோம். இந்தாண்ட வந்து மறுபடியும் எல்லாம் அம்மன் காலில் தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டு வந்தாங்க. அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அம்மன் காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கி சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே இந்தாண்ட எல்லோரும் வரிசையாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. திருநூறு, குங்குமம், மஞ்சள் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். எல்லாத்துக்குமே சாமிக்கு தீர்த்தம் எல்லாம் தெளிச்சிட்ருக்காங்க பாருங்கள். அப்புறம் அம்மனுக்கு பிடிச்ச கூழ் ஊற்றுனாங்க, அதுவும் எல்லோரும் வாங்கி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தாண்ட தீர்த்தம் வச்சுருந்தாங்க. மறுபடியும் அபிஷேகம் முடிஞ்சாதான் தீர்த்தம் தெளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரசாதத்துக்கு போய் நின்றுட்டு இருந்தோம். பிரசாதத்தில் லட்டு, முட்டைக்கோஸ் பொரியல், அதுக்கப்புறம் சாப்பாடு ஒயிட் ரைஸ், அவரைக்கொட்டை குழம்பு, கத்தரிக்காய் எல்லாம் போட்டு பூசணிக்காய் போட்ட சாம்பார் அப்படியே வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்லான்ட்டு இவங்க எல்லாரும் பாருங்கள், இவங்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. நாமெல்லாம் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு பூஜைன்ட்டு மறுபடியும் கோயிலுக்கு வந்துட்டோம். மறுபடியும் அபிஷேகத்தை தான் நம்மளால் ஷூட் பண்ண முடியாமல் போயிடுச்சு வீட்டுக்கு போனதுனால. அபிஷேகம்லாம் முடிஞ்சு எல்லாம் சாமிக்கு அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி இப்போ எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டாங்க. இனிமேல் வந்து ம இப்போ வந்து இந்தாண்ட சாமியெல்லாம் ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு பசுமாடு கன்றுக்குட்டியோடு வந்தாங்க. புது வீடு பால் காய்ச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்கள்ல, அது மாதிரி இப்போ கும்பாபிஷேகங்கிறது மொத மொத வீ இது பண்ணுறாங்கல்ல, அதனால் வந்து அதாவது முப்பத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் கும்பாபிஷேகம் பண்ணி பசுமாடு கன்றுக்குட்டியோடு கூட்டிகிட்டு வந்து எல்லாம் ப்ர சாப்பாடெல்லாம் அதுக்கு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. சாத்துக்குடி பழம் கொடுத்தா அது எப்படி சாப்பிடும்? அதுக்கு உரித்து கொடுத்தா தான் சாப்பிடுமா அவர் சொன்னார். அதுக்கப்புறம் எல்லாரும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே அதை கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து அம்மனுக்கு பூஜை போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சாம்பிராணி பகையெல்லாம் பருத்தி காமிச்சிட்டு இருந்தாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சால் மறுபடி பன்னெண்டு மணி பூஜைக்கும் எல்லாம் ஓரளவுக்கு கூட்டம் நிறையவே வந்துட்டாங்க. அப்புறம் வந்து நம்ம தவுள் பம்பை வாசிக்கிறவங்க வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. பாட்டு பாடிக்கிட்டே அதுக்கப்புறம் நம்ம அனைத்து விளக்கும் இருக்கிற மாதிரி அந்த கற்பூர தீபம் எல்லாம் ஏற்றி எல்லாத்துக்கும் காமிச்சு அம்மனுக்கு காமிச்சு கடைசியாக தீபாராதனை காமிச்சிட்ருக்காங்க. தீபாராதனை காமிச்சு முடித்து எல்லாத்துக்கும் மங்களகரமாக கும்பாபிஷேகம் முடிஞ்சு எல்லாத்துக்கும் அந்த தட்டை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. இனிமேல் வந்து பன்னெண்டு நாளைக்கு பூஜையை தான் பார்க்கணும். அடுத்தது வந்து எல்லாரும் மறுபடியும் அந்த இது எல்லாம் சாமியெல்லாம் சுற்றி வந்து தொட்டு கும்பிட்றது எல்லாமே இனிமேல் வந்து தொட்டு கும்பிட்டு சாமியை கும்பிட்டு அப்படியே கருப்பு போட்டு அது வச்சு விட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே சாமி இந்தாண்ட இப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே இந்தாண்ட வந்தோம். இந்தாண்ட பார்த்துக்கிட்டே இந்தாண்ட வந்துட்டு அப்படியே அம்மனை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு நிம்மதியாக மன திருப்தியோடு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். பாய். அடுத்தது இனிமேல் டெய்லியும் சாயங்காலம் ஆனால் அம்மனுக்கு நடக்கிற அபிஷேகம் நடைபெற்றதை இனிமேல் வந்து டெய்லியும் ஒரு வீடியோவாக போடுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.